ஹலோ. ஆனா ரொம்ப தைரியம் தான் அவங்களுக்கு. யாருக்கு? அறிவியலே மனிதனை மனிதனாக்குவதில் பெரிதும் உறுதுணையாக இருப்பது அறிவியலே ஆன்மீகமே அப்படிங்கிற தலைப்புல பாத்தீங்கன்னா வடக்கு வடக்கு வாசல் செல்லியம்மன் கோயிலுடைய ஆலயத்திற்கு முன்னாடியே நின்று ஆன்மீகம் இல்ல அறிவியல் தான் மனிதனை மனிதனாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு ஒரு தைரியம் தான் வேணும். இருந்தாலும் சகோதரர் அவர்கள் பேசிய முழுக்க முழுக்க பேசிய அனைத்து கருத்துக்களுமே ஆன்மீகத்தை சார்ந்தது.
மாத்தி பேசிட்டாரு,
யோசிச்சு பாத்தீங்கன்னா மாத்தி எந்த அந்த டீமுக்கு வந்துருங்க தலைவரே, அந்த டீமுக்கே நீங்க வந்திருக்கலாம்.
மாத்தி பேசிட்டாரு.
எனக்கு மொபைல்ல கான்டாக்ட் பண்ணாரு. கான்டாக்ட் பண்ணி அக்கா நீங்க ஒரு பட்டிமன்றம் இருக்கு வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. சரி நான் எதுவுமே மறுப்பு தெரிவிக்கல. செல்வி செல்லியம்மன் கோயில் அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு அற்புதமான கோயில், அருள் வாய்ந்த கோயில், அனைவருமே வந்து சாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து சமூகத்தவர்களும் வணங்குகின்ற ஒரு தெய்வம் அது. ஆமா, வேற தெய்வங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒரு குறிப்பிட்ட குலத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தன்னுடைய குலதெய்வமாக பாரம்பரியமாக வணங்குவது வழக்கம். ஆனால் செல்லியம்மன் கோயில் மட்டும்தான் பல்வேறு இனத்தவர்கள் இன வேறுபாடு இல்லாமல் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வம். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மனை பத்தி முதல்ல கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நான் கூட நேரம் பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறேன். நீங்க ரிங்கெல்லாம் அடிக்கக்கூடாது. தலைவர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
இந்த குச்சியை பிடுங்கி வச்சிருவோம்.
அதாவது அற்புதமான நடுவர், யாரையுமே நான் சந்திச்சதில்ல, நம்முடைய சகோதரர் மட்டும்தான் தெரியும். அம்மன் அப்படின்னா என்ன? ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களாக உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அம்மன் என்கின்ற தெய்வம். பிரம்மாவுடைய மகன்களான எட்டு மகன்களில் தட்ச பிரஜாபதி அவருடைய மகன் தான் மகள் வந்து தாட்சாயினி. அந்த தாட்சாயினியாகப்பட்டவள் சிவபெருமானுடைய திருவிளையாடல் படி தட்சனுடைய யாகத்திற்கு சென்று அங்கே மரியாதை கிடைக்காததால் ஐம் அதாவது தன்னையே எரித்து கொண்டு என்ன செய்யறா, இறந்து விடுகிறாள். அந்த துக்கம் தாழாமல் இருக்கின்ற அந்த சிவபெருமானுடைய அந்த துக்கத்தை போக்க வேண்டும் என்பதற்காக விஷ்ணுவாகப்பட்டவர் என்ன செய்கிறாரு, ஐம்பத்தி ரெண்டு துண்டுகளாக அதை வெட்டி என்ன செய்கிறாரு, உலகளவில் வீசி விடுகிறார். அது ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்களாக அவதரிக்கிறது.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சக்தி பீடங்கள் அனைத்துமே அம்மனுடைய வடி, ஒரே அம்மனுடைய வடிவம் தான். அதனால இந்த இடத்துல ஒரு அம்மன் பாடலை கண்டிப்பா பாடணும். ஏன்னா இசை இசைக்கருவிக்கு வேலை கொடுக்கணும் நடுவர் அவர்கள் சொல்லிட்டாரு. அதனால வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நீரினிலே நீ இருக்கும் கோயிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென கொண்டு, நீரினிலே நீ இருக்கும் கோயிலிலே வந்து நெஞ்சமதில் உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பதிரு கூட்டமெல்லாம் இன்று, கூறுதம்மா அன்பதிரு கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டாள் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டாள் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
அருமை அருமை அருமையான பாடல், அருமையான பாடல்.
நன்றி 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 நன்றி. சகோதரர், நான் வந்து அவர் சொன்ன உடனே நான் என்ன சொன்னேன், நீங்க அறிவியலேங்கிற தலைப்புல பேசுறீங்கக்கா அப்படின்னு சொன்னாரு. இல்ல தம்பி, நான் அறிவியல்ல இருந்து ஆன்மீகத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எப்பக்கா மாறினே நீ, எப்ப சாமியை கும்பிட மாட்டியே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவது சாமியை கும்பிட மாட்டேன், ஒரு நாஸ்திகவாதியா இருந்தவ இன்னைக்கு முழுக்க முழுக்க இறைவனை பரப்புகின்ற, இறைவனுடைய புகழை பரப்புகின்ற ஒரு பணியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கிறது. ஏன்னா ஆன்மீகம் என்பது, அந்த ஆன்மீகம் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பேரானந்தம் அப்படின்னு அர்த்தம். ஆன்மீகம் அப்படின்னாலே பேரானந்தம். பேரானந்தத்தை அந்த அறிவியல் மூலம் பெற முடியுமா? பேரானந்தத்தை அறிவியல் மூலம் பெற முடியுமா? அறிவு கூட்டல் இயல் அப்படின்னா, அறிவு கூட்டல் இயல்னா ஒரு இயல், அவ்வளவுதான். அறிவை பற்றிய ஒரு ஒரு விஷயம் சும்மா எழுதி வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை எழுதிதான் வச்சிருக்க முடியும், படிக்க முடியும், தெரிஞ்சுக்கிற முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆனால் உணர்ந்து கொள்ள முடியுமா? அந்த உணர வைப்பது, உணர வைத்து இந்த ஆத்மாவை மகிழ்ச்சி படுத்துவதாங்க. தேடிதான் அனைத்து மக்களும் இப்படி வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. சும்மா ஒண்ணு வந்து உட்கார்ந்து இருக்கல. நம்ம உடல், மனம், நம்முடைய உணர்ச்சி இவை அனைத்தையும் முதிர்ச்சி நிலைக்கு கொண்டு சென்று மகிழ்ச்சி அடைவதற்கு பேர் தான் ஆன்மீகம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அறிவியல்னு முதல்ல பேச வந்ததே முதல்ல தப்பு இந்த இடத்துக்கு நீங்க, சரியா? பாத்தீங்கன்னா அவர் சொன்னார், இந்த விரதம் இருக்கிறத பத்தி சொன்னார். அதாவது விரதம் இருந்தா என்ன ஆகும்? பொறுமை வரும் அப்படின்னார். பசி எடுக்கும், அதை தாங்கிக்கிருவோம், அந்த பொறுமையானது வரும். அதனாலதான் என்ன செய்யிருக்காங்க, விரதம் இருக்க சொல்றாங்க. இந்த விரதம் ஏன் இருக்க சொன்னாங்க? அது ஆன்மீகம் தானே. விரதம் இருக்க சொன்னதே ஆன்மீகம் தானே. அப்ப அந்த விரதம் இருந்தா தனக்கு பொறுமை என்கின்ற அந்த அறிவு என்பது வரும். அப்ப ஆன்மீகத்தை புகுத்தினால்தான் அவனுக்கு அறிவு என்பதே வரும். அத நீங்க வந்து என்ன செஞ்சீங்க, மாத்தி சொல்லிட்டீங்க. பாத்தீங்கன்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொன்னாரு. அறிவு அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு அவரு. அறிவு கூட்டல் இயல் தான் அது. அறிவு அப்படின்னா மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னாரு. மெய்ப்பொருள் காண்பது அறிவுதான். அந்த மெய்ப்பொருளை அறிய வைப்பது ஆன்மீகம் தாங்க. மெய்ப்பொருளையே அறிய வைப்பதே ஆன்மீகம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை வந்து அறிவதற்கு, அதாவது நடுவர் அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை முதல்ல பேசும்போது என்ன சொன்னாரு, அதாவது உலகத்துல நல்ல நன்மையை செய்யக்கூடியதே ஆன்மீகம் அப்படின்னு சொன்னார். நன்மையை செய்யக்கூடிய விஷயத்தை சொல்வதுதான் ஆன்மீகம், உண்மைதான்.
கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியமாக இருந்தாலும் சரி, புத்த சமயமாக இருந்தாலும் சரி, சீக்கிய சமயம், சமண சமயம், சைவ சமயம், வைணவ சமயம் என்று சொல்லக்கூடிய இது வந்து மேலோட்டமான சமயங்கள். ஆனால் உலகத்தில் உள்ள சமயங்கள் வந்து நம்முடைய சைவ சமயத்திலே ஆறு வகையான சமயங்கள் உண்டு. இவை எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா இதயத்தை சொல்கிறது. மனிதனுடைய இதயம் சுத்தமாக இருக்கிறதா? அவன் பிறருக்கு நன்மையை செய்கிறானா? அவன் கோபம் இல்லாமல் இருக்கிறானா? பொறுமை இல்லாமல் இருக்கிறானா? ஆசைப்படாமல் இருக்கிறானா? பேராசைப்படாமல் இருக்கிறானா? ஆணவத்தோடு இல்லாமல் இருக்கிறானா? இவை எல்லா குணங்களும் தான் ஒரு மனிதனை அழிவு பாதைக்கு இட்டு செல்லும். அப்ப இவை அனைத்தும் அழிவு பாதைக்கு இழுத்து செல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆன்மீக வழியில் தான் அவனுக்கு கற்பிக்க வேண்டும். இப்ப வள்ளலார் அவர்களும் மாணிக்க வாசகர் அவர்களை பற்றியும் நம்முடைய சகோதரர் அவர்கள் சொன்னாரு. வள்ளலார் அவர்களும் மாணிக்க வாசகர் அவர்களுடைய அதை அவருடைய வாழ்க்கை நெடுக்கு நம்ம படித்து பார்த்தோமே ஆனால் அறிவைத்தான் புகட்டுகிறார்கள். அறிவை புகட்டுவதற்கு எதை பயன்படுத்தினார்கள்? அதான் முக்கியமானது. அந்த அறிவை புகட்டுவதற்கு ஆன்மீகத்தை தான் கையில் எடுத்தார்கள். அறிவியல் என்று தனி கோடாரி எடுக்கல அவங்க. ஆன்மீகத்தை தான் ஒரு கருவியாக எடுத்துக்கொண்டார்கள். அறிவு அற்றம் காக்கும் கருவிதான். அந்த அறிவு அற்றம் காக்கும் கருவியாக இருக்கக்கூடிய அறிவை மனிதனுக்கு புகட்டுவதற்கு முதலில் அவர்கள் ஆயுதமாக எடுத்தது என்ன அப்படின்னா ஆன்மீகத்தை தாங்க.
மாட்டிக்கிட்டாரு.
உம் புராணங்களும் இதிகாசங்களும் நிறைய தோன்றியது. ஆனா அதிகமான புராணங்கள் வந்து வடமொழியில் தான் தோன்றியது. ஏன் வந்து புராணங்களையும் இதிகாசங்களையும் தமிழ் மொழிப்படுத்தினார்கள்? பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கொடூரமான பாவம் என்ன அப்படின்னா கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை கொல்வது. அவனுக்கு மரணமே இல்லை. அவன் காலம் பூரா என்ன செய்யணும்? உயிரோட இருந்தே என்ன செய்யணும்? மரண வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை சொல்கிறது மகாபாரதம். ஆமா, அஸ்வத்தாமன் அஸ்வத்தாமன் போரில் செல்லும் பொழுது போர்னா எதிராளியை தானே அவன் வந்து கொல்லன. கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைய போய் அம்பு விட்டு கொல்றேன்னா அது எத்த தண்டி பெரிய பாவம். அதத்தான் அதாவது கிருஷ்ணர் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டாரு. ஆனா அஸ்வத்தாமனுக்கு மட்டும் அந்த சாபத்தை கொடுத்தார். நீ எல்லா அனைத்து யுகங்களிலும் நீ உயிரோடு இருந்து மரணம் வேண்டும் வேண்டும் என்று கெஞ்சினாலும் உனக்கு கிடைக்காத ஒரு சாபத்தை நான் தருகிறேன் என்று சொன்னார். இது எங்கிருந்து சொல்லப்பட்டது? ஒரு ஒரே இதிகாசத்திலிருந்து சொல்லப்பட்டது. இதிகாசங்களும் புராணங்களும் அதிகமாக எதை கற்பிக்கிறது என்றால் ஆன்மீக கருத்துக்களை தான் கற்பிக்கிறது. கோபம் என்பது கூடாது. வசிஷ்டர் அவர்கள் பொறுமையாக விஸ்வாமித்திரர் அவர்களால் நூறு குழந்தைகளையும் சூழ்ச்சி செய்து கொன்றிருந்தால் பொறுமையாக இருந்தார். அதனாலதான் அவர் சிறந்த முனிவர் என்று பாராட்டப்படுகிறார். விஸ்வாமித்திரர் எவ்வளவுதான் பெரிய முனிவரா இருந்தாலும் ஆனா அவர் வந்து என்ன செய்யறாரு? கோபக்காரரு, அவசரக்காரரு, அவசர புத்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிறார்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனிதன் வந்து இறைவன் மனிதனுடைய இதயத்தை தான் காண்கிறார் அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்துல இருந்து சிவபுராண புராணத்திலுமே அதை தாங்க சொல்றாங்க. சாக்கியர் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்த சமய துறவி என்ன செய்யறாரு? தினமும் சிவனை போய் கல்லெடுத்து எறிந்து வணங்குகிறார். கண்ணப்பர் என்ன செஞ்சாரு? தன்னுடைய காலுனால கண்ண, அதாவது கண்ணுல ரத்தம் வருதுன்னு தன்னை கால்னால வச்சாரு, காலை வச்சு அழுத்திக்கிட்டாரு. அது மட்டுமல்ல, மாமிசத்தை, அது சைவ கடவுள் தான் அப்படிதான் சொல்றாங்க, இருந்தாலும் மாமிசத்தை உண்ண கொடுத்தார். இவ எல்லாவற்றையும் அமர்நீதி நாயனார் என்ன செஞ்சாரு? கோவணத்தை கொடுத்து பாத்துக்கிற சொன்னாரு, அதை கூட பாத்துக்கிட்டார். இது எது எல்லாத்தையுமே ஏன் வந்து அதே மாதிரி தன்னுடைய தொண்டனுக்காக பிரம்படி பெற்றார். யாரு? சிவபெருமான். இதெல்லாம் ஏன் கதைகளாக நம்ம கற்றிருந்தாலும் இது அறிவுபூர்வமாக யோசிக்கிறோமோ இல்லையோ, ஆனால் மனிதனை இறைவன் எவ்வாறு நேசிக்கிறார் அப்படின்னா அவன் நல்லவனா இருக்கும்போது. இப்ப ஆன்மீகத்தின் மூலம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புராணத்தின் மூலம் ஆன்மீக கருத்துக்களை சொல்லி மனிதர்கள் அனைவரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அவ்வளவுதாங்க. அப்ப மனிதர்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும். உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தான விலங்கு எது தெரியுமா? நம்ம படிச்சிருப்போம், அறிவியல்ல படிச்சிருப்போம். ஆபத்தான விலங்கு மனுஷன் தாங்க. மத்ததுக்கெல்லாம் அஞ்சு அறிவு தான் இருக்கு. அது காலையில எழுந்திருக்கும், உணவு தேடும், மறுபடியும் உண்ணும், மறுபடியும் தூங்கிரும், மறுபடியும் மலசலம் கழிக்கும், மறுபடியும் உணவு தேடும், அவ்வளவுதான் அது. ஆனா அந்த மனிதன் மட்டும் சூழ்ச்சி செய்து சக மனிதனை அழிக்கிறான். எங்க நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க சொன்னா நோயவே கண்டுபிடிச்சு பரப்புறாங்க அறிவியல்ல. செல் இந்த இன்னைக்கு வந்து செல்போனை பாருங்க, என்ன எந்த நிலைக்கு போக போறாங்கன்னே தெரியல. இந்த நம்முடைய அடுத்த வாரிசுகள்லாம் என்ன நிலைமைக்கு போக போறாங்கன்னே ஒரு தெரியாத அந்த வாழ்க்கையே கேள்விக்குறியா நிக்குதுங்க. இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்து இருக்கீங்க, சாதாரணமாகப்பட்டது கிடையாது அந்த விஷயம். இந்த செல்போனை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறது நம்மளுக்கு சாதாரணமா தெரியுது. ஈஸியா வந்து குழந்தைகளுக்கு கூட ஒன்று வயசு பிள்ளைக்கு கூட அதை கையில வாங்கி கொடுத்து போடுறீங்க. ஆனா அது புத்திய மழுங்கடிச்சிரும். எந்த ஒரு இன்னைக்கோட சரி, அடுத்த ஜெனரேஷன் எப்படி போகும்னு எந்த ஒரு யாராலையும் ஆய்வு செஞ்சே சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சூழ்நிலைக்கு போக போகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? உங்க அறிவியல் தாங்க. ஆன்மீகத்தினால எப்படி எப்படி நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லி வச்சிருந்தாங்க தெரியுமா? போகிறவர்கள் ஏன் வந்து தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்பை வந்து முருகப்பெருமானுடைய அந்த சிலை மூலம் வடிவமைச்சு சொன்னாரு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வழிபாடு என்பது உருவ வழிபாடு கிடையாது. ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கீழடி ஆய்வுகள்ல வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வேலும் மயிலை தான் வணங்கியிருக்கமே ஒழிய எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கியதாக சரித்திரமே கிடையாதுங்க நம்மளுக்கு. இருந்தாலும் அவர் முருகன் என்கின்ற ஒரு வடிவத்தை, ஒரு அழகான வடிவத்தை வடிவமைத்து ஏன் வந்து வைத்தியத்தை சொல்லி கொடுத்தாரு?
அப்படின்னா மனிதன் வந்து ஆன்மீகத்தின் மூலம்தான் அவன் அறிவை பெற முடியும். நம்பிக்கைங்க, உணர்வை எதன் மூலம் தர முடியும்னா தெய்வ வழிபாட்டின் மூலம் தான் அவனுக்கு தர முடியுமே ஒழிய தலைகீழா சொல்ல முடியாது. அறிவியல் மூலம் தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லவே கூடாதுங்க. எதையுமே நம்ம எதையுமே வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு போகவே கூடாது. அதனால வந்து ஆன்மீகம் தான் என்னது மனிதனை மனிதனாக்குமே ஒழிய அறிவியல் மனிதனை மனிதனா ஆக்கவே ஆக்காது. நடுவர் அவர்களே, எந்திரிச்சு போயிட்டீங்களா? நடுவர் அவர்களே, நீங்க தான் வந்து யோசிச்சு பார்த்து ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும். நல்ல தீர்ப்பா சொல்லுவீங்கன்னு நம்பிக்கையில சென்று மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. ஒரு இரநூறுவா கீழே இடந்து எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அது யாராவது துளைச்சிருந்தா வந்து வாங்கிக்கோங்க. நன்றி. அவங்க சொன்னதுல ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, விலங்குகள்லேயே மிக கொடுமையான விலங்கு எது அப்படின்னா அது ம மனிதன் தான். உண்மையான விஷயம்தான். விலங்குகளை பொறுத்தவரையிலும் தன்னுடைய பசிக்கு வேற ஒரு உயிரை அடிச்சு சாப்பிடும். பசிக்கு மேல ஒரு அடுத்த உணவுக்கு போகாது. ஆனா மனிதன் மட்டும்தான் தனக்கு எவ்வளவுதான் கிடைச்சாலும் அடுத்தடுத்து வேணும் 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 வேணும்னு ஓடிட்டு இருப்பான். நல்ல கருத்து. அடுத்து கண்ணப்ப நாயனாரை பத்தி ஒரு கதை சொன்னாங்க, ஒரு சுருக்கமா சொன்னாங்க. நான் படித்த வரலாறுகள்லையே, நான் ரொம்பலாம் படிக்கல, கொஞ்சமாக தான் படித்தேன். அந்த கொஞ்சத்துலேயும் நான் படித்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் கண்ணப்ப நாயனாரை பற்றிய கதை. அது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது மலைப்பகுதியில் கண்ணப்ப நாயர் நாயனார் வந்து போயிருக்காரு. அப்போ ஒரு லிங்கம், சிவலிங்கம் இருந்திருக்குது.